வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ஆர். கிருஷ்ணவேணி. தலைப்புச் செய்திகள். குவைத் சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று மாலை கல்ஃப் ஸ்பிக் முகாமில் இந்திய தொழிலாளர்களை சந்தித்து அவர்களுடன் கலந்துரையாடினார். வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சிக்கு மத்திய அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்து வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். அரசு திட்டங்களின் மூலம் வழங்கப்படும் உணவுகளின் மூலப்பொருட்களுக்கு சரக்கு மற்றும் சேவை வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படுவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி திரு மதன் லோக்கூர் ஐநா சர்வதேச நீதி கவுன்சிலின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். வெஸ்டர்ன் இந்தியா ஸ்லாம் ஸ்குவாஷ் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் அகான்ஷா சலூங்கே இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். குவைத் சென்றடைந்த பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று மாலை கல்ஃப் ஸ்பிக் முகாமில் தங்கியுள்ள இந்திய தொழிலாளர்களை சந்தித்து அவர்களுடன் கலந்துரையாடினார். அவர்களுடன் அமர்ந்து பிரதமர் சிற்றுண்டி அருந்தினார். இன்று நடைபெறும் அரேபிய வளைகுடா கோப்பை கால்பந்து போட்டி தொடக்க விழாவிலும் சிறப்பு விருந்தினராக பிரதமர் பங்கேற்கிறார். முன்னதாக இரண்டு நாள் பயணமாக குவைத் சென்றடைந்த பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. விமான நிலையத்தில் பிரதமரை அந்நாட்டு துணைப் பிரதமர் திரு ஷேக் ஃபஹத் யூசப் சவுத் அல் சபா வரவேற்றார். அங்கு வசிக்கும் ஏராளமான இந்திய வம்சாவளியினரும் விமான நிலையத்தில் திரண்டு பிரதமரை உற்சாகமாக வரவேற்றனர். இதையடுத்து ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தை அரபிக் மொழியில் மொழிபெயர்த்த அப்துல்லா பரோன் மற்றும் வெளியீட்டாளர் அப்துல் லத்தீப் அல் நிசப் ஆகியோரை குவைத் விமான நிலையத்தில் பிரதமர் சந்தித்து பேசினார். அந்நாட்டில் வசிக்கும் நூற்றி ஓரு வயதாகும் முன்னாள் இந்திய வெளியுறவு அதிகாரி மங்கள் செயின் ஹாண்டாவையும் திரு நரேந்திர மோடி சந்தித்தார். தமது பயணத்தை ஒட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள செய்தியில், இந்தியா குவைத் இடையேயான உறவு வரலாற்று ரீதியிலானது என்றும் பல தலைமுறைகளாக இது தொடர்ந்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அந்நாட்டு அமீர் மற்றும் பட்டத்து இளவரசரை சந்திப்பதை தாம் ஆவலுடன் எதிர்நோக்கி இருப்பதாக கூறியுள்ளார். குவைத்தில் உள்ள இந்திய சமூகத்தினரை சந்திப்பதையும் மிகுந்த ஆவலுடன் எதிர்நோக்கி இருப்பதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். குவைத் வாழ் இந்தியர்கள் இருதரப்பு நட்புறவை வலுப்படுத்துவதில் பெரும் பங்களிப்பு அளித்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். தமது பயணம் இந்தியா குவைத் மக்களிடையேயான நட்புறவை மேலும் வலுப்படுத்தும் என்றும் திரு நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கடந்த நாற்பத்தி மூன்று ஆண்டுகளில் இந்திய பிரதமர் ஒருவர் குவைத் செல்வது இதுவே முதல் முறையாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திரு நரேந்திர மோடிக்கு நாளை குவைத்தில் உள்ள பயான் அரண்மனையில் பாரம்பரிய அணிவகுப்பு மரியாதையுடன் கூடிய வரவேற்பு அளிக்கப்படுகிறது. வடகிழக்கு பிராந்தியத்தின் வளர்ச்சிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி மிகுந்த முக்கியத்துவம் அளித்து வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். அகர்தலாவில் வடகிழக்கு குழுமத்தின் எழுபத்தி இரண்டாவது கூட்டத்திற்கு தலைமை வகித்து அவர் பேசினார். வடகிழக்கு மாநிலங்களில் முதலீடு செய்ய வரும் தொழில்துறையினரை மத்திய அரசு ஊக்குவித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இம்மாநிலங்கள் மீது உலக நாடுகள் கவனம் செலுத்தும் அளவிற்கு அவை வளர்ச்சியடைந்து வருவதாக திரு அமித் ஷா தெரிவித்தார். இக்கூட்டத்தில் பேசிய மத்திய வடகிழக்கு பிராந்திய மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா, இம்மாநிலங்களில் தற்போது தீவிரவாதம் மற்றும் வன்முறை சம்பவங்கள் பெருமளவு குறைந்திருப்பதாக கூறினார்.
உயிரி தார் கலவை மூலம் அமைக்கப்பட்ட நாட்டின் முதலாவது சாலையை மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி இன்று மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், தலைநகர் தில்லியில் ஏற்படும் காற்று மாசுபாடு பிரச்சினைக்கு தீர்வு காணும் விதமாக வைக்கோலிலிருந்து இயற்கை எரிவாயு தயாரிக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இது தவிர பல்வேறு உயிரி கழிவுகளிலிருந்தும் எரிவாயு தயாரிக்கப்படுவதன் மூலம் சுற்றுச்சூழலுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறைவதுடன் பெட்ரோலுக்காக செலவிடப்படும் தொகையும் மிச்சமாகும் என்றும் அவர் கூறினார். விவசாயிகளும் இதன் மூலம் பயனடைவார்கள் என்றும் திரு நிதின் கட்கரி தெரிவித்தார். அரசு திட்டங்களின் மூலம் வழங்கப்படும் உணவுகளின் மூலப்பொருட்களுக்கு சரக்கு மற்றும் சேவை வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படுவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சல்மீரில் இன்று நடைபெற்ற ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மிளகு, உலர் திராட்சை போன்றவற்றை விவசாயிகளே விற்பனை செய்தால் ஜிஎஸ்டி வரி கிடையாது என்றும் அவர் அறிவித்தார். செறிவூட்டப்பட்ட அரிசி மீதான ஜிஎஸ்டி வரி ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். ஜீன் தெரப்பி சிகிச்சைக்கு ஜிஎஸ்டியிலிருந்து விலக்கு அளிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். எனினும் மருத்துவ காப்பீடு தொடர்பாக இன்றைய கூட்டத்தில் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் பதினைந்தாயிரம் பேர் நியமனம். மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக எழுபத்தைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கம். ஒரு கோடி இளையோர் ஐநூறு நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. இருபத்தெட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் பனிரண்டு தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் பதினோரு லட்சத்து பதினோராயிரம் கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென பத்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
காசநோய் ஒழிப்புக்கான நூறு நாள் இயக்கத்தை முனைப்புடன் செயல்படுத்துவது குறித்து மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா இன்று அனைத்து மாநில முதலமைச்சர்கள் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர்களுடன் ஆலோசனை நடத்தினார். காணொலி வாயிலாக நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அவர், நூறு நாள் இயக்கத்தின் முன்னேற்றத்தை கண்காணிக்க ஒத்துழைப்பு அளிக்குமாறு மாநில முதலமைச்சர்களை கேட்டுக் கொண்டார். காசநோய் இல்லாத இந்தியாவை உருவாக்க மக்களை ஒன்று திரட்டி பணியாற்றுவதை உறுதி செய்யுமாறு சட்டப்பேரவை மற்றும் மேலவை உறுப்பினர்களையும் திரு ஜே பி நட்டா வலியுறுத்தினார். உச்சநீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி திரு மதன் லோக்கூர் ஐநா சர்வதேச நீதி கவுன்சிலின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் பன்னிரண்டாம் தேதி வரை நான்காண்டு காலத்திற்கு இந்த பதவியை வகிப்பார். புதிய பொறுப்பை ஏற்க உள்ள நீதிபதி திரு மதன் லோக்கூருக்கு ஐநா பொதுச் செயலாளர் திரு ஆண்டோனியோ குட்டரஸ் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
குஜராத் மாநிலம் கட்ச் பகுதியில் ரன் உத்சவ் எனப்படும் வருடாந்திர பாலைவன திருவிழா களை கட்டியுள்ளது. கடந்த மாதம் தொடங்கிய இந்த திருவிழா அடுத்த ஆண்டு மார்ச் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. இதுகுறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த திருவிழாவில் மக்கள் பெருமளவில் பங்கேற்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த பாலைவன திருவிழாவில் இடம்பெறும் வண்ணமிகு கலாச்சார நிகழ்ச்சிகள் சுற்றுலாப் பயணிகளுக்கு பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்துவதுடன் அப்பகுதியின் வெண்மணல் பரப்பை காணும் அரிய வாய்ப்பு கிடைக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்தின் பொது சரக்குகளை கூடுதலாக கையாளும் வகையில் எண்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பத்தாவது சரக்கு தளம் அமைக்கப்பட உள்ளதாக துறைமுக ஆணைய தலைவர் திரு சுசாந்தகுமார் புரோஹித் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முன்னூற்றி ஆறு மீட்டர் நீளம் மற்றும் பதினான்கு புள்ளி இரண்டு மீட்டர் ஆழம் கொண்ட பெரிய கப்பல்களை கையாள ஏதுவாக மூன்றாவது சரக்கு தளத்தை ஆழப்படுத்தும் பணிகள் வரும் பிப்ரவரி மாதம் முடிவடையும் என்றும் கூறினார். தூத்துக்குடி துறைமுகத்தில் நடப்பு ஆண்டில் இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு மில்லியன் டன் சரக்கு கையாளப்பட்டிருப்பதாகவும் இது முந்தைய ஆண்டின் இதே காலகட்டத்தை விட ஒன்று புள்ளி எட்டு ஏழு சதவீதம் அதிகம் என்றும் துறைமுக ஆணைய தலைவர் தெரிவித்தார். நேபாளத்தின் சுதூர் பக்ஷிம் மாகாணத்தில் உள்ள பஜூரா பகுதியில் இன்று நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் ஐந்து புள்ளி இரண்டாக பதிவானது. இந்த நிலநடுக்கம் காரணமாக வீடுகளில் விரிசல் ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். உக்ரைன் படைகள் நடத்திய ட்ரோன் தாக்குதலை அடுத்து ரஷ்யாவில் உள்ள கசான் மற்றும் சரடோவ் விமான நிலையங்களிலிருந்து விமானங்கள் புறப்படுவதற்கும் இறங்குவதற்கும் ரஷ்ய விமான போக்குவரத்து முகமை தற்காலிக தடை விதித்துள்ளது. இதனிடையே ரஷ்யா நேற்று நடத்திய ட்ரோன் தாக்குதலில் உக்ரைனில் உள்ள புற்றுநோய் மருத்துவமனை குடியிருப்புகள் பெரும் சேதமடைந்துள்ளதாக உக்ரைன் அதிபர் திரு ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். வெஸ்டர்ன் இந்தியா ஸ்லாம் ஸ்குவாஷ் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் அகான்ஷா சலூங்கே இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். மும்பையில் இன்று நடைபெற்ற அரையிறுதி ஆட்டத்தில் அவர் எகிப்து நாட்டின் ஜனா ஸ்வைஃபையை வென்றார். இன்று நடைபெறவுள்ள மற்றொரு அரையிறுதி ஆட்டத்தில் அனாஹத் சிங் எகிப்தின் நவுர் கஃபாகேயை எதிர்கொள்கிறார். அடுத்த ஆண்டுக்கான I S S F junior உலகக்கோப்பை துப்பாக்கி சுடும் போட்டி இந்தியாவில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ரைபிள், பிஸ்டல் மற்றும் ஷாட்கன் உள்ளிட்ட பிரிவுகளில் போட்டி நடைபெறும் என தேசிய ரைபிள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதுபோன்ற போட்டிகள் நடத்துவதன் மூலம் இந்தியா விளையாட்டுத் துறையில் உலகின் முன்னணி நாடுகளில் ஒன்றாக உருவெடுக்கும் என்றும் அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குவைத் சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று மாலை கல்ஃப் ஸ்பிக் முகாமில் இந்திய தொழிலாளர்களை சந்தித்து அவர்களுடன் கலந்துரையாடினார். வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சிக்கு மத்திய அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்து வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். அரசு திட்டங்களின் மூலம் வழங்கப்படும் உணவுகளின் மூலப்பொருட்களுக்கு சரக்கு மற்றும் சேவை வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படுவதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி திரு மதன் லோகூர் ஐநா சர்வதேச நீதி கவுன்சிலின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
வெஸ்டர்ன் இந்தியா ஸ்லாம் ஸ்குவாஷ் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் அகான்ஷா சலோங்கே இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் நேயர்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.